வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல இந்த மகளிர் உரிமை தொகை, இலவச பஸ் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து புறக்கணிக்கணும், அதை வந்து தூக்கி எறியணும், வந்து திமுக வந்து இந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு தவெக சார்பா நிறைய போஸ்டுகள் வந்து வர்றதை நான் பாத்துக்கிட்டே இருந்தேன். அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீங்கெல்லாம் மேதாவித்தனமா பேசுறத நினைச்சு சுத்த தற்குறித்தனமா பேசுறீங்க. உங்களுக்கு எல்லாம் அடிப்படை அறிவுங்கிறதே இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு இப்ப மேலூர் இருக்கு, மேலூர்ல இருந்து மதுரை பூ மார்க்கெட்டுக்கு ஒரு பூ விற்கிற அம்மா வந்து பூ வாங்க போறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது ரூபா செலவாகும். முப்பது முப்பது அறுபது ரூபா அப் அண்ட் டவுனு. அப்ப ஒரு நாளைக்கு அறுபது ரூபானா முப்பது நாளைக்கு அவங்களுக்கு எவ்வளவு செலவாகும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி எண்ணூறு ரூபா அவங்க செலவழிக்கணும். இப்ப அந்த ஆயிரத்தி எண்ணூறு ரூபா அவங்களுக்கு மிச்சம். அது போக மகளிர் உரிமை தொகையில ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாங்கிறது ஒரு ஏழை வீட்டுல வந்து ஒரு மாசம் பலசரக்க கூட அது சரி பண்ணும். அது உங்களுக்கு தெரியுமா?